மாறன் சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான ரொமான்டிக்கான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். வீரா வந்து தூங்கும்போது மாறனை வந்து கட்டி பிடிச்சிட்டு தூங்குறாங்க. அதை மாறன் வந்து பார்த்துட்டு ஆச்சரியத்தோட சரி இவ்வளோ நம்மளை லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கிற விஷயத்தை வந்து புரிஞ்சுக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் ரொம்ப மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் மாறன் வந்து அசந்து கட்டிலில் வந்து தூங்கிட்டு இருக்காங்க. வீராவும் பக்கத்தில் வந்து தூங்குற மாதிரி வந்து க மாறன் கண்ணை மூடி நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. மாறன் தூங்குனதுக்கப்புறமா வீரா வந்து அப்படியே வந்து ஏஞ்சி நின்று மாறன் மாறனை பார்த்து நீ ஏன்டா இவ்வளோ வந்து நல்லவனாக இருக்க அப்படிங்கிற மாதிரி வந்து மனசில் நினச்சிக்கிட்டு அப்படியே வந்து மாறன் தலையை வந்து தடவி கொடுத்துட்டு புருவத்தை இப்படி வந்து கையை வச்சு இப்படி தடவிட்டு இருக்காங்க. டக்குன்னு வந்து மாறன் எந்திரிக்கிறாங்க. எந்திரிக்கிறப்ப பார்த்தா வீரா வந்து அசந்து தூங்குற மாதிரி வந்து மறுபடியும் கண்ணை மூடிக்கிறாங்க. அந்த சமயத்தில் தான் சரி அப்படின்னு சொல்லிட்டு வீரா வந்து கண்ணை திறக்கிறப்ப பார்த்தா மாறனும் வந்து கண்ணை திறந்து பார்க்க ஆரம்பிச்சிடறாங்க. ரெண்டு பேரும் வந்து ஐ டு ஐ கான்டாக்டில் அப்படியே வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அந்த சமயத்தில் மாறன் மறுபடியும் வந்து தூங்க ஆரம்பித்தோன்னே வீராவும் தூங்குற மாதிரி நடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா டக்குன்னு மாறன் மேலே வந்து வீரா வந்து டக்குன்னு கையை தூக்கி மேலே போட்டுடுறாங்க. போட்டுட்டு அப்படியே கட்டி பிடிச்சிட்டு அப்படியே வந்து மாறனை நினச்சிட்டு அப்படியே வந்து தூங்குற மாதிரி அசந்து நடிச்சிட்டு இருக்காங்க. இந்த விஷயம் வந்து மாறன் வந்து தெரிஞ்சாலும் தெரியாத மாதிரியே அப்படியே வந்து காட்டிக்கிட்டு அவர் யோசிக்கிறாங்க மனசுக்குள்ளேயே வந்து வீரா திடீர்னு வந்து நமக்காக வந்து அவ்வளோ தூரம் சப்போர்ட் பண்ணுறா, புருஷங்கிறா, எந்த இடத்துலையும் விட்டு கொடுக்க மாட்டேங்கிறா, அப்பா கிட்ட வந்து சண்டை போடுறா நமக்காக, அங்கே என்னடான்னா வந்து கடையில் வந்து எனக்காக வந்து அந்த அதிகாரியை வெளு வெளுன்னு வெளுத்து எடுக்கிறா, என்ன நடக்குது இப்போ என்னடான்னா மெத்தையில் வந்து படுத்துக்கவே முதல்ல பக்கத்தில் விட மாட்டா, இப்போ என்னடான்னா கட்டி பிடிச்சி தூங்கிட்டு இருக்காளே, என்ன தான் நடக்குது, ஒருவேளை வந்து இவன் மனசு மாதிரி நம்மளை வந்து ஏற்றுக்கிட்டாலோ அப்படிங்கிற விஷயத்தை வந்து அவகிட்ட கேட்கலாமா, இப்போ என்னென்னா ஏதாவது அந்த பத்திரத்தில் கையெழுத்து போடலான்னு கேட்டால் திடீர்னு என்ன அதை பற்றி நீ பேச வேண்டிய அவசியம் கிடையாது, எனக்கு எப்போ தோணுதோ அப்போ நான் பேசிப்பேன் அப்படின்னு சொல்கிறாளே, இது என்ன வந்து இவளை வந்து புரிஞ்சிக்கவே முடியலையே இவன் அப்படிங்கிற மாதிரி மாறன் வந்து யோசிக்கிறாங்க. ஆனால் வீரா மனசு பூரா வந்து சந்தோஷத்தோடு வந்து மாறனை வந்து அப்படியே வந்து மேலே கையை போட்டுட்டு அப்படியே அசந்து தூங்குறதோட இந்த ப்ரோமோ சூப்பராக முடிச்சிருக்காங்க.